அன்போடு தனந்த முத்துக்குமரா உன் பெரும் தியாகம் மரவோமி பச்சை தமிழா நீ விழி மூடி மறைந்தாலும் முத்துக்குமரா எங்கள் நீ மனதோடு நிறைந்தாயே முத்துக்குமரா பகை மயும் துரோகம் தாய் மண்ணை சூல பாவிகள் கூட்டமோ நமை வந்து ஆல எலிமலையாயவே மறந்திங்கு போக எலி பொறி எலியாய் தமிழனும் நோக மனம் பொறுக்காமல் சென்னது பாலே தீண்டியே எம் உணர்வையை எரிய வைத்தாயே நீ இந்த பாட்டு பாருங்கறைந்தாயும் முத்து குமரா எங்கள் மனதோடு நிறைந்தாயே முத்து குமரா இந்த பாட்டு ஆண்ட ஆலம் பிறந்தவன் இங்கு அடிமையாவதோ வீர தமிழினம் இங்கு வீழ்ந்து போவதோ வீணர் கூட்டம் இங்கே நம்மயாவதோ எங்கள் இனத்தை அழிக்க துடிப்பவன் எவன் எரிமலையா தில் குளிக்க நினைப்பவன் இந்த பாட்டு தலைமகனே எம் பிரபாகரனே தலைநகரே திரிகோண இந்த பாடல் வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டுல எல்லா இடங்களையும் ஒழிக்குது எங்களுடைய இன உணர்வுள்ள மக்கள் கூட்டங்கள்ல இது பரவலா கேட்கப்படுது எங்களுடைய கட்சி பாடல்ல இது கொள்கை பாடலா பரப்பப்படுது இந்த பாட்டை வந்து இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு இதை தயாரிச்சு அங்க செய்யறோம் இதை தம்பி இசைவேந்தன் ஒரு தம்பி எழுதின பாட்டு என்னுடைய அன்பு மைத்திரன் கவிதாஞ்சன் வச்சு இந்த பாடல்களை பதிவு செஞ்சோம் அதுக்கு அன்றைக்கே பத்து லட்சம் ரூபாயை செலவழிச்சு இந்த பாட்டை பதிவு செய்து கொடுத்த தம்பி தான் என்னுடைய ஆறு தம்பி அவனுக்கு இந்த மொழி மீதும் இனத்தின் மீது பத்துக்கு இதுவே உங்களுக்கு ஒரு சான்று நாங்க ரெண்டு பேரும் இணைந்தோம் எப்படின்னா மொழி அணிந்தால் இனம் அழிந்து விடும் தமிழ் இல்லைன்னா தமிழர் இல்லை தமிழர் என்ற இனம் இல்லைன்னா நாடு இல்லை எவ்வளவுதான் இங்க எல்லாரும் தமிழ் தேசிய அரசியல் தமிழ் தேசிய அரசியல் ஒரு தீண்டத்தான வார்த்தைகளும் கிரக சொல்பவனும் மொழி காக்க இனம் காக்க மண் காக்க மண்ணின் வளம் காக்க மண்ணின் மக்களின் நலம் காக்க அந்த மக்களின் மானம் காக்க ஒரு அரசியல் இருக்கு அந்த அரசியல் தான் தமிழ் தேச அரசியல் இதெல்லாம் தேவை இல்லைன்னா இது தேவை அதான் இது தேவை எங்கள் முன்னோர்கள் கே பி விஸ்வநாதனோ அண்ணா தங்கமோ மறைமலைடிகளோ அல்ல சிவானந்தமோ சிங்காரவேலரோ ரெட்டமலை சீனிவாசனோ ஐத்தியாச பண்டிதரோ மாப்போசியோ சீபா ஆதித்தனாரா வரும்போது அவனுடைய பேரன் சீமா நீக்கிற புறச்சூழல் இல்ல அன்னைக்கு தண்ணி வெளியேட்டா அடிச்சு வரட்டல அன்னைக்கு அச்சத்தை பாதித்து கொடுத்து சுட்டு சுட்டு எண்ணூத்தி நாற்பது மீன் மீன் வந்து சுட்டு போடல மீன் பூமி தண்ணி நீரக்கூடையா இருக்கல அனு உள்ள ஸ்டெர்லைட் இப்படி நச்சு ஆலைகளை நிறுவி எங்களை சொல்லல எதை தேடுநாதம்

இருநூறு இருநூத்தி இப்பத்தி நாலு சீமா போடுறா இருநூத்தி நாலு பேர் முதல்ல இருக்கா இருக்கு இப்ப மறுபடியும் அப்ப போட்டோம் அதுல நாங்க ஒரு தளபதி அது களத்துல பணி செய்தவன் என்னுடைய தம்பி கார்வண்ணன் ஒண்ணன் ஏதோ திரைப்படம் இயக்குனர் நினைச்சுக்கீங்க அவனுக்குள்ள இருக்கிற போர்க்குணம் தான் இந்த மாதிரி கதைகளை தொடணும்னு அன்னைக்கு அவனுக்கு ஆதரவு இல்லை இன்னைக்கு அண்ணன் இருக்க அண்ணனுக்கு பின்னாடி பெரிய படம் இருக்கு அதெல்லாம் ஒன்றும் இல்ல திரையரங்கு கிடைக்குமா கிடைக்காதான்னு ஒரு அச்சப்படுற சூழல்ல நம்மளை தள்ளி விட்டுருக்காங்க அதெல்லாம் மாறணும் மாறும் அது ஒரு காலம் வருது காலம் வரும் வரும் என்று காத்திருந்த தலைவனின் பிள்ளைகள் இல்லை எங்களுக்கான காலத்தை உருவாக்கிய தலைவனின் பிள்ளைகள் நாங்க எல்லாரும் நீரின் போக்குல நீரில் நீஞ்சினவங்க தான் நெருப்பாற்றில் நீஞ்சியவன் எங்கள் தலைவன் அவன் பிள்ளைகள் நாங்க இதெல்லாம் ஒண்ணும் உங்களுக்கு எல்லாருக்கும் சொல்றதுக்கு மேடம் வந்து ஒரு தடவை ஒரு தடவை பேசும்போது பேச்சுவார்க்கல சொல்றாப்ல இந்த சாவு இந்த சாவு மனிதன் இந்த மரணம் ஒன்று பயப்படுறதுனாலதான் எல்லா சிக்கலையும் எதிர்கொள்ள வேண்டியது இருக்குதுன்னு ஒரு தடவை சொல்லியிருந்தார் திருப்பி தம்பி போறான் திருப்பி அப்படிங்கும் போது ஒரு தடவை சொல்றாரு சாக துணிஞ்சிருங்க எல்லாம் உங்களுக்கு சாதாரண ஏன்னா சாக பயந்தவன் தரித்திரமாகறான் சாக துணிஞ்சவனையும் சரித்திரமாகறான் சான்று சாக்கிட்டு மரண தண்டனை விதிச்சாச்சு குப்பை குப்பியில வந்து ஊத்தி வச்சாச்சு ஒரு மணி நேரம் கழிச்சு குடிக்கலான்றான் போ வச்சு கை எடுத்துறது எடுத்து குடிச்சிட சாவுக்கு பயப்படல ஒரு மணி நேரம் கழிச்சு குடிக்கலான்றான் உங்களுக்கு அவகாசம் கொடுக்கிற எடுத்து குடிச்சிட அதனாலதான் அவன் சரித்திரத்துல அவனுக்கு இடம் உங்களுக்கு புரியுது நினைக்கிறேன் பகத்சிங் வந்து மன்னிப்பு கடிதம் இது கொடுத்தா விட்டுறேன் துப்பி சண்டண்ண ஆளுநருக்கு கடிதம் போகுது பகத்சிங் அனுப்புறான் மன்னிப்பு கடிதம் தான் பகத்து கேட்டான்னு நினைச்சு பிரிக்கிறாங்களா பிரிச்சா ஒரு பிரித்துக்கார நீ என்ன நீ தூக்கில போட சொல்லியிருக்க அதை ஏற்க முடியாது நான் உனக்கு அரசியல் போர் செஞ்சிருக்கேன் அதனால என்னை துப்பாக்கியில சுட்டுக் கொண்டு இல்லைன்னா பீரங்கி வச்சு நெஞ்ச பிளந்து கொண்டு தூக்கில போடாத என்னால் அப்படிதான் உங்களுக்கு அதை படிச்சுட்டு அவனுக்கு வேத்தி மிரண்டுட்டான் அதனாலதான் சரி சரி சார் உனக்கு இடம் உங்களுக்கு புரிதுன்னு நினைக்கிறேன் இவர் வந்து நண்பர்கள் சொல்றாங்க பகத்து நீ வெளியில வா நம்ம வந்து இன்னும் வீரியமா போராடலாம் ஒரு மன்னிப்பு கிடையாது தான் எழுதி கொடுத்துட்டு வந்துரு பகத்து சொல்றாங்க எல்லாரையும் போலதான் எனக்கும் வாழணும்னு ஆத்து இருக்கு ஆனால் நான் வெளியில வந்து வீரியமா போராடுவதை விட இந்த மரண கயிற்றை துணிஞ்சு முத்தமிட்டேன்னா பகத்தை போல வீரமிக்க மக்களை இந்த மண்ணின் விடுதலைக்கு பெற்றுத்தரண வேண்டும் என்று எண்ணற்ற தாய்மார்கள் விரும்புவாங்க அதனால நான் இந்த தூக்கு கையில முத்தமிடுறேன் ஆனாலும் பகத்துக்கு அந்த வீரமிக்க மரணத்தை வெள்ளக்காரம் தர சரியாயில்லை சம்மதிக்கல தூக்குதான்ட்டான் தூக்கு தூக்குல போடும்போது அவன் கேட்கிறான் நீ ஏன்டா அந்த காலத்தை ஏண்டா நீ இந்த துப்பாக்கில சுட சொன்ன ஏன் பீரங்களை தொட என் உடலிலிருந்து கடைசி உயிர் பிதுங்கி பிதிங்கி வரை என் தாயில்லத்தை என் கால்கள் தொட்டுக்கொண்டே இருக்கணும் அதுக்குதான் நான் என்னை துப்பாக்கில சொல்லான் திபி தூக்கில போடும் போது அந்த கருப்பு அங்கி போட்டு மூடுவாங்க பிளாக் மாஸ்க்கு ரெண்டு பேரும் தான் எடுந்த ஒன்னு பகத்சிங் சதாமசி தெரியுது எட்றான்டான் பகத்சிங் அந்த கருப்பு துணி எடுறான் எடுத்துட்டு படத்தினா ஏன்னா அந்த விழி பிதிங்க என் உயிர் வெளியில கசிந்து போற கடைசி நொடி வர துளிவர என்னுடைய கண்கள் என் தாய் மண்ணை பார்த்துக்கிட்டே சாகனமுடான்னா அதனாலதான் பகத்சிங் இன்னைக்கு வந்து நம்ம எதிரி நிறுத்துறான் நிறுத்தும் போது இப்படி குறிவைக்கிறா குறி குறிவைக்கும் போது காமரே நீங்க வைக்கிறீங்கன்னு நினைக்கிறேன் கொஞ்சம் இடம் ஆஹ் இப்ப சுடுங்க அதனாலதான் மரணத்துக்கு பயந்தவரலாம் உங்களுக்கு தெரியுது விவேகானந்தர் சரார்ல வரலாற்றில் எப்போதும் தான் இடம் அடிமைகளுக்கு இடம் இருக்கு ஏன் ஏழைகளுக்கு கூட வரலாற்றில் இடம் இருக்கு கோழைகளுக்கு ஒருபோதும் வரலாற்றில் இடம் இருந்தது இல்லை அதனால இதெல்லாம் இதுக்கெல்லாம் பயந்தா ஒண்ணும் இல்லை